Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். வெள்ளி பொருட்கள் வந்து எப்படி பளபளன்னு வச்சுக்கிறத டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சில்வர் டிப் சொல்யூஷன். இது வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். 230 250 ரேஞ்சில் தான் இதனுடைய காஸ்ட்டு. நீங்கள் சில்வர் டிப் சொல்யூஷன் சொல்லிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாவே உங்களுக்கு அமேசானில் கிடச்சிரும். உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வெள்ளி பொருட்கள் வந்து எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் ஒரு நம்ம ஃபஸ்ட்டு கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு பளபளப்பு இருக்காது. அந்த பளபளப்பு வேணும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பில் வந்து அந்த வாங்கிட்டு வந்த சொல்யூஷனை வந்து நம்ம இருக்கிறது ஃபுல்லாகவே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட உங்களுடைய பொருள் வந்து சின்னதாக இருந்தாலும் கொஞ்சமாக அதில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாக இருக்கும்போது மொத்தமாக நீங்கள் அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற வெள்ளி பொருட்கள்லாம் ஒன்று ஒன்றா அதில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நல்லா பாருங்கள், நல்லா எவ்வளோ பிளாக் கலரில் இருக்குது. நம்ம தண்ணி அந்த சொல்யூஷனில் வச்ச உடனே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து அந்த சொல்யூஷனில் வந்து டச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பாத்திரத்தை மட்டும் அதில் வச்சா போதும். நம்ம டிப் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நார்மல் வாட்டரில் ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து நல்லா அதை ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த கெமிக்கல்லாம் போயிடும். பாத்திரம் வந்து வீணாக போகாது. ரொம்பவே இதை பாருங்கள், நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நம்ம டிப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இது வந்து அது வாஷ் பண்ணாத விளக்கு. இது நல்லாவே பாருங்கள், கலர் இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக ப்ரஷ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா ரெகுலராக வாஷிங்க்குன்னு, அந்த சோப்பு இல்லை பவுடரு, ஷபீனா பவுடர் எது இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் அந்த மாதிரி தான் சும்மா நம்ம ப்ரஷ் பண்ணி அந்த கெமிக்கல் போகிறதுக்காக தான் நம்ம அதை ப்ரஷ் பண்ணி எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், 2 வாரம் நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்ம கடையிலேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த அளவுக்கு பளபளன்னு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லா லேடிஸ்க்குமே வந்து. இது பாருங்கள், எவ்வளோ கண்ணாடி போல் பளபளன்னு விட்டுது. நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எப்படி ஃபஸ்ட்டு டைம் வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா கலர் ஷைனிங் கொடுக்கும். சூப்பராகவே இருக்குது ப்ராடக்ட்டு. நீங்கள் வீட்டில் வேணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அந்த சொல்யூஷனை வந்து நம்ம ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். அதை கீழே ஊற்றிட வேணாம், திருப்பி அந்த பாட்டிலே ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாய்.